உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஒருபோதும் கெட்டு போவதில்லை, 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 ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
வாக்கு வைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர் எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில் பின்னால் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, வேத வசனம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. கெட்டு போவதில்லை. எப்போ கெட்டு போவதில்லை? ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் கெட்டு போய் கிடக்கிறது, உண்மைதானே? நிறைய காரியங்கள் கெட்டு போய் இருக்கிறது. வேதவசனம் சொல்லுகிறது, ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உங்களுடைய தொழில் கெட்டு போய் கிடக்கிறதா? உங்களுடைய கையின் பிரயாசம் கெட்டு போய் இருக்கிறதா? வசனம் சொல்லுகிறது, ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உடைய பிள்ளையுடைய எதிர்காலம் கெட்டு போயிருக்குதா? திருமணம் பண்ணி கொடுத்தோம், இன்னைக்கு பிரிவினை காணப்பட்டு எதிர்கால வாழ்க்கையை கெட்டு போயிருக்கிறதா? வேதவசனம் சொல்லுகிறது, ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதவசனம் சொல்லுகிறது ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? அழகாக பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நம்பிக்கை, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் யாருமே இல்லை. ஏதோ ஒரு நம்பிக்கை நம்ம நம்மகிட்ட இருக்குது.
அந்த நம்பிக்கை இருக்க போய்த்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு சரியாயிரும், இந்த பிரச்சனை நாளைக்கு மாறிடும், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நாளை மாறிடும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை அடி மனசுல இருக்க போய்த்தான் நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரும் மறுக்க முடியாது. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படியாவது மாறிடும், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படியாவது மாறிடும் என்று சொல்லி ஒரு சிறிய நம்பிக்கையோடு இருக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு அந்த நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமானால் அதுதான் முக்கியம். இப்ப இருக்கிற நிலைமைய என் இயேசு மாத்திருவாரு, எப்படி ஆகிலும் என் வியாதியை எப்படி ஆகிலும் ஏசப்பா குணமாக்கிடுவாரு, என் நஷ்டங்கள் என் கடன் பாரங்கள் இவைகளையெல்லாம் ஏசப்பா மாத்திருவாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அப்படின்னா அந்த நம்பிக்கையின்படி கர்த்தர் செய்ய போகிறார். எதை கர்த்தர் பேர்ல நம்பிக்கையோடு கூட இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நடப்பிக்க போகிறார். அது பிரிவினையா மாறும், கடன் பாரமா மாறும், வாழ்க்கையில தோல்வியா மாறும், தொழிலிலே நஷ்டமா அது மாறும். ஏன்னா உங்க நம்பிக்கை கெட்டு போவதில்லை. கர்த்தர் பேரில் நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை கெட்டு போவதில்லை. இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு கிடைச்சது இவ்வளவுதான். இது அவங்களுடைய நம்பிக்கை. எனக்கு அளக்கப்பட்டது இப்படிதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என் தலைவிதி இதுதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி அல்ல. உடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த மாற்றத்தை என் இயேசு எனக்கு தருவார் என்று சொல்லி கர்த்தர் பேரில் உங்களுடைய நம்பிக்கை இருக்குமானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இன்னும் அழகா சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்துல யாருடைய நம்பிக்கையாம் வசனம் சொல்கிறது, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. சிறுமைப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் பேரில நம்பிக்கை வைத்திருப்பீர்கள் ஆனால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. இன்னைக்கு கடன் பாரம் என்கிற சிறுமைக்குள்ள கிடக்கிற தேவ ஜனமே, உன் நம்பிக்கையை கர்த்தர் பேரில வைப்பாயானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. அப்படின்னா உன் கடன் பாரம் உன்னை விட்டு மாறும். வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? ஆரோக்கியத்துல சிறுமைப்பட்டு போய் இருக்கிறீங்களா? உன்னை நம்பிக்கை கர்த்தர் பேர்ல வைங்க, அது ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அப்படின்னா வியாதி உங்களை விட்டு மாறப்போகிறது. உடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையினால சிறுமைப்பட்டு போயிருக்கிறீங்களோ? நல்லா திருமணம் நடத்தி படிச்சேன், ஆனா இன்னைக்கு பிரிஞ்சு போய் இருக்குது, எல்லாரும் உங்களை ஏளனமா பார்க்கிறாங்களா? இந்த சிறுமைப்பட்ட சூழ்நிலையில, உன் குடும்பம் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற சூழ்நிலையில, உங்கள் குடும்பம் இப்படி சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில உடைய நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்குமானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. கெடாதுங்க.
நம்பிக்கை கெடலன்னா நிச்சயமா அந்த நம்பிக்கை ஒரு முடிவை கொண்டு வரும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லி இருக்கிறது வேதவசனம். நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்குமானால் அது சிறுமைப்பட்ட சூழ்நிலையில, அது ஒடுக்கப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில, கேவலப்பட்ட ஒரு நிலையில நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்குமேயானால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. பணம் கெட்டு போகலாம், ஆரோக்கியம் கெட்டு போகலாம், தொழில் கெட்டு போகலாம், எதிர்காலமே கெட்டு போய் இருக்கலாம். உன் நம்பிக்கையை கர்த்தர் பேர்ல வைப்பாயானால் அந்த நம்பிக்கை, அதாவது சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அப்படின்னா நீங்க நம்புனது நடக்க போகிறது, நீங்கள் நம்பினதை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? என் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கு, அதனால நான் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை, என் நம்பிக்கையும் கெட்டு போவதில்லை. கர்த்தர் என்னை நிச்சயமே ஆசீர்வதிப்பார், நிச்சயமா நான் எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் தருவார் என்று சொல்லி இன்னும் கர்த்தர் பேர்ல நம்பிக்கையாயிருங்க. சிறுமைப்பட்ட ஜனமே, உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கட்டும், அது ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அப்படின்னா நம்பிக்கை கெடாமல் இருக்குமேயானால் காரியம் வாய்க்கும், எதிர்பார்த்ததை கர்த்தர் நடப்பிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? இளைஞசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சொன்ன வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்கப்பா. வாழ்க்கையில சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில, ஆரோக்கியத்துல சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில, தொழில சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில, வேலை வாய்ப்பு காரியங்களில் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உடைய கரத்துல கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் சிறுமைப்பட்டு இருக்கிறாங்களோ, எந்த விஷயத்துல சிறுமைப்பட்டு இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை என் ஆண்டவர் நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகள் உம் பேரில வைத்திருக்கிற நம்பிக்கை கெட்டு போகாதபடி பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை, உயர்வை தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சிறுமைப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் பெயரில் இருக்கட்டும், அது ஒருபோதும் கெட்டு போவதில்லை. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.